ஒரு அழகான காலையில பூந்தோட்டத்துல ஒரு குட்டி பையன் ஜாலியா விளையாடிட்டு இருந்தானா. அப்போ ஒரு தேனி தேன் எடுக்கிறதுக்காக அந்த பூந்தோட்டத்துக்கு வந்ததாம். வந்து அந்த குட்டி பையன் மூக்குலயே உட்காந்துடுச்சான். அந்த குட்டி பையனுக்கு ஒரே பயம், இந்த தேனி நம்மள கடிச்சு வச்சிடுமோ அப்படின்னு. ஆனா அந்த தேனி அவனை கடிக்காம, ஹே குட்டி பையா அப்படின்னு சொல்லி கண்ணை சிமிட்டிட்டு, நான் உன்னை பூன்னு நினைச்சேன், அதனாலதான் உன் உன் மூக்குல வந்து உட்கார்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சான். அந்த குட்டி பையன் ஒரே ஆச்சரியம், என்னடா அப்படின்னு ஒரே சந்தோஷம் வேற. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒரு விஷயத்த நம்ம முடிவு பண்றதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும்.